rishepshetty இயக்கி நடிச்சுள்ள KANTHARACHAPTER1 படம் நேற்று ரிலீஸ் ஆச்சு. kanthara படத்தோட முந்தைய காலகட்டங்கள்ல நடக்கிற நிகழ்வுகளை சொல்ற கதை தான் KANTHARACHAPTER1. kanthara படத்துல ரிஷப் ஷெட்டியும் அவரோட அப்பாவும் ஒரே இடத்திலேயே ஏன் மறைஞ்சு போறாங்க அப்படிங்கிற கேள்விகளுக்கு ஒரு புராண கதை சொல்லப்படுது. அதுல பாங்க்ராங்கிற நாட்டுல ஒரு ராஜா ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. kanthara மலைப்பகுதிகளில் உள்ள ஈஸ்வர பூந்தோட்டம் அப்படின்னு அழைக்கப்படுற பகுதியில பழங்குடியின மக்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஈஸ்வர பூந்தோட்டத்தை கைப்பற்ற நினைக்கிற மன்னன் படையோடு சென்று kanthara மக்களை அழிக்க பாக்குறாரு. ஆனா தெய்வத்தோட உதவியால மக்கள் மன்னரோட படைகளை எதிர்த்து சண்டையிட்டு வெற்றி பெறாங்க. இந்த போர்ல உயிர் பிழைக்கிற ராஜாவுடைய வாரிசுகள் பல வருஷங்களுக்கு அப்புறம் மறுபடியும் காந்தாராவை கைப்பற்ற நினைக்கிறாங்க. ராஜாவோட வாரிசுகள் ஆசை நிறைவேறுச்சா இல்ல அதை கதாநாயகன் rishepshetty தடுத்து நிறுத்தினாரா அப்படின்றதுதான் மீதி கதை. நேத்து 30 நாடுகள்ல வெளியான படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த நிலையில KANTHARACHAPTER1 படத்தினுடைய முதல் நாள் வசூல் 65 கோடி அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இதனால வரும் நாட்கள்ல KANTHARACHAPTER1 வசூலை வாரி குவிக்கும்னு, முதல் பாகத்தை விட இந்த படம் வசூல் சாதனை படைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.